அன்பர்களே, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்மளோட மொபைலுக்கு வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இப்போ அந்த Malgopay ஆப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட மொபைல் நம்பரை வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே நேரத்தில் ஒரு நல்ல ஒரு இன்கம் வாய்ப்பையும் இந்த Malgopay நிறுவனம் வந்து நமக்கு வந்து தந்திருக்கிறாங்க. சரிங்களா? அந்த இன்கம் எப்படி எடுக்கணும், அந்த ப்ரூஃபையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அன்பர்களே, மேலே டாப்பில் வந்து 3 லைன் இருக்குது. அந்த 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். 3 லைனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இமெயில் ஐடி வெரிஃபை ஆகிருக்கணும், உங்களோட KYC update ஆகிருக்கணும், பேங்க் டீட்டெயிலும் நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு தான் ரிக்வஸ்ட் கொடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு பேக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ரிவார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். மேலே வந்து பாருங்கள் ரெடீம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து அமௌண்ட்டு போடணும். அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 400 ரூபாய் இருந்தால் நீங்கள் வந்து வித்ரா ரிக்வஸ்ட்டு கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ 400 ரூபா நான் போடுறேன். அந்த டிடக்ஷன்லாம் போக பேலன்ஸ் எவ்வளோ கிரெடிட் ஆகணும் இங்கே ஷோ ஆகுது 372 ரூபா. அதுக்கப்புறம் உங்களோட பேங்கு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதையும் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து நம்ம ரிக்வஸ்ட் கொடுத்த கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்து பேமெண்ட்டு கிரெடிட் ஆயிடுது. சரிங்களா? இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிவார்ட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், அல்லது வந்து பார்த்திங்கன்னா பேக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பேலன்ஸ் வந்து உங்களுக்கு மைனஸ் ஆகிருக்கும். அட் சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே வந்து நமக்கு பேமெண்ட்டும் கிரெடிட் ஆயிடுது. இப்போ வந்து பாருங்கள், எனக்கு வந்து SMS reach ஆகிட்டு, அதாவது நமக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆனவுடனே மெசேஜ் வரும் பார்த்திங்களா? அந்த மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் எனக்கு வந்து ரிசீவ் ஆகிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயிலும் அவங்க சென்ட் பண்ணிடுறாங்க. அதாவது Malgopayலேருந்து நமக்கு செப்பரேட்டாட்டு அந்த டிரான்சாக்ஷன் ரிலேட்டடான அந்த மெயிலும் வந்து சென்ட் பண்ணிடுறாங்க. இப்போ மெயில் ஓப்பன் பண்ணும்போது இங்கே அமௌண்ட்டு மேலே ஷோ ஆகுது, கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயிலோட நமக்கு வந்து மெயிலும் வந்துடுது. சரிங்களா? நல்லது ஒரு இன்கம் பிளான் வந்து Malgopay நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த SMS screenshot, இது SMS screenshot. Next வந்து பார்த்திங்கன்னா அந்த பேங்க் டிரான்சாக்ஷன் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. அன்பர்களே, இந்த Malgopay பொறுத்தளவில் நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிட்டு mobile recharge பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் பிளான். இந்த ப்ரீமியம் பிளானில் தான் நல்ல ஒரு இன்கம் வந்து Malgopay தந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதுங்க. சரிங்களா? நல்லதொரு இன்கம் வாய்ப்பு. நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க வந்து இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீமியம் பிளானில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நமக்கு இன்கம் கிடைக்குன்னு இதில் நான் ஷோ பண்ணுறேன், பாஸ் பண்ணி தெரிஞ்சுக்காங்க. இதில் ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். எதுவும் டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.